அமைச்சர் கிட்டு பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. சூப்பர் சூப்பர் ஆகா சூப்பர். தங்க காசு, தங்க காசு, தங்க காசு, தங்கமான மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்தா, ஏய் தம்பி, தங்க தங்க காலையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அந்த ஒரு சூப்பர் சுத்த சுத்த பாரு, அது பார்க்கிற பார்வை பாரியா, சுத்துரா சிறப்பு.
ஆறா
ஆனா சூப்பர்
தங்க காசு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு, கரூர் பாப்பி வழங்கும்
கொக்குளம் கருப்பு சங்க மாடு அவுக்கப்படுகிறது.
கத்தி எடுத்து வெளில போங்க.
சைக்கிள் சூப்பர். ஆடா சைக்கிள் வா, சைக்கிள் வாங்கிக்க.
காவலர்கள் அவரை கத்தி எடுத்துட்டு இருக்கிறவரை வெளில வெளில கூப்பிடுங்க. அவரை வெளியே பிடிங்க போலீஸ். கத்தியோட நிக்கிறார், அவரை வெளியே போக சொல்லுங்க.
அடா சக்கா சூப்பர். ரோஜாவுக்கு கூடுவாரு. அடாடா அது திரும்ப திரும்ப பாரியா, அது பார்க்கிற பார்வையை பாரியா. வருகின்ற காலைக்கு தங்க காசு, தங்க காசு.
பரிசை வாங்கி பாரு, ஒதுங்கி வேடிக்கை பாரு. ஆகா ஏ கவரம் சொன்னாரு, கவரம் இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
கவரம் வந்து கவரம் வந்து சைக்கிள் சைக்கிள்.
தம்பி மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போப்பா.
சூப்பர். அட சக்கா தம்பி சூப்பர்
வருகின்ற மாடு அறுபத்தாறு எம் முசாம்பட்டி ஸ்ரீ முத்தால்
சைக்கிள். அட சைக்கிள், சைக்கிள் மட்டும்தான் அண்ணாச்சி, சைக்கிள் வாங்கிக்க. சூப்பர். ஆகா சாம்பிரா சூப்பர்.
இரும்பாடி கிராமம் முத்துப்பாண்டி மாடு.
மாடு வெற்றி. பீரோ வாங்கி பீரோ பீரோ கீழே நிப்பாட்டுங்க, மேடம் சொல்ற கேளுங்க.
அதிகாரிகள் அவுத்துருவாங்க. மாலையெல்லாம் கட்டிட்டு வராங்க மாட்டுக்கு, அதிகாரிகள் அவுத்துருவாங்க.
தேங்காய் சாங்கிக்க பீரோ சொல்ல அண்ணா சொல்ல போயிட்டு வா.
எங்க வாடி வாசல
சொல்றதுக்கு மாடுபிடி வீரர்கள் ரெடியா இருக்காங்க.
வரமாடு வெளியூர் நத்தம்.
ஏய், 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 அண்ணா, ஏய். வருகின்ற காலைக்கு பீரோ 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 பீரோ.
வரமாடு வேல்பி நத்தம்.
ஏய், தங்க
நூத்தி எட்டுக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படுதா?
மாடு வெட்டி. இந்த ஒரு சாத்து முள்ளு. ஏய், அண்டா கொடுத்த மாதிரி இருக்கு. மாடு வெட்டி. ஏய், அண்டா போடுங்க.
வர
ஆ, மாடு புடி மாட்டுல மாடு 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 கட்டுறோம். மாட்டுக்காரா. ஆஹா மாடு பாக்குது.
வரமாடு தண்டலை கிராமம் திருவேட்டி ஐயனார் கோவில் மாடு.
சூப்பரா. மாடு வெட்டி, மாடு வெட்டி. தங்க தங்க காசு, தங்க காசு.
வரமாடு தண்டலை கிராமம் திருவேட்டி.
அமைச்சர்
ஆயா வெற்றி. தங்க தங்க சுடு. அமைச்சர் தங்க காசு. அமை மிக்சி சேர் ஒன்று, கேஜிபி டிஷர்ட் சூப்பர் மாடு தம்பி, மாடு வெட்டு. தங்க காசு.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
சூப்பர் சூப்பர் தங்க காசு காவேரி வெள்ளி காசு காசு கரூர் பாப்பி தலகாணி சர்ப்ரைஸ்.
மாடு அனுப்புறது. ஏய், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
ஓ அப்படி சிறப்பான மாடு. மாடு வெட்டி மாடு வெட்டி
பாலமேடு ராஜா
எப்ப கயரை விட்டா மாடு.
மாடை வந்து விட்டுறேன்.
கவரே பாருங்க.
ஐடி சார் டேய் ஒரே கவலை வந்து
ஏய், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா. மா மாடு தான் வெற்றி,
மாடு வெட்டி
மாடு வெற்றிப்பா. போ, நீங்க வாங்கப்பா.
ஜிஎம் துறை ஒரு ஆள் விட்டு கொடுத்து போடு.
ஏய், விட்டுட்டு வாப்பா.
சூப்பர் ஆ ஆ சூப்பரா மாடு புடி மாடு. நூத்தி முப்பத்தி ஒண்ணு நூத்தி முப்பத்தி கிட்டு ஒன்று அமைச்சர் கிட்டு பாக்ஸ் ஒன்று. சூப்பர் புரியாதா? மாடு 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 ஏய் ஏய் மாடு வந்து தங்க காசு
அங்க பின்னாடி இருக்கிற காளையோட ஓனரு அதை இழுத்துட்டு போக சொல்லுங்க.
மாடு வெட்டி வா. கரூர் பாப்பி தங்க காசுங்க. மத்தவங்க தங்க வாங்கிக்க.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
மாடு மாடு
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
மாடு
மிக்சி குக்கர் ஒன்று.
அமைச்சர் இந்த மாதிரி தங்க காசு, தங்க காசு பாப்பி வழங்கும் தங்க காசு.
வரமாடு மதுரை பசுமலை
யார்
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஏங்க
என்னாச்சு? வார்த்தையில ஒழுங்கா பேசுறேன். உங்க வீட்டுல கிஃப்ட் பாக்ஸ் பாப்பி தலானி நிப்பான் சேரு சூப்பர்.
வரமாடு
அண்ணா மொட்டை பரிசு வாங்கிக்க. ஆ மாடு பரிசு இல்ல, பரிசு எடுத்துட்டு பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஏய் அண்ணா உங்களுக்கு சூப்பர். ஆ சூப்பர். அப்படியே தங்கம்
வருகின்ற மாடு கோலப்பட்டி வலசை.
வருகின்ற காலைக்கு சாப்பிட்டியா? வருகின்ற காலைக்கு அண்டா
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா.
வேட்டி ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று, கரூர் பாப்பி தானி ஒன்று. புடிச்சுக்க.
வரமாடு மாணிக்கம்பட்டி சுவாமி மாடு.
மாடு புடி மாடு மாடு புடி மாடு மாடு புடி மாடு
மாட்டை பிடிக்காதப்பா. மாடை எதுக்கு பிடிக்கிற?
வரமாடு மாணிக்கம்பட்டி மாட்டுக்காரன் சுவாமி மாடு.
மாடு புடி மாடு புடி மாடு புடி மாடு. அடுத்தபடியாக பிஏபி கேப்சல் அண்டா ஒன்று, வசந்த் கோவன் துளசி பிக்சர் அண்டா மாடு
வருகின்ற மாடு ஐயனார்
சீக்கிரம்
சூப்பர். மாடுக்கு மிக்சி அண்டா. அமைச்சர் வழங்கு சுத்தி பிளாக்ஸ் ஒன்று. மாடு புடி மாடு மாடு புடி மாடு வெற்றி.
உடனே ரெட் கிராஸ் வாங்க.
இப்ப போலீஸ் வண்டி கொஞ்சம் தடுத்து விடுங்க.
சேரு பாப்பி தலையாணி அமைச்சர் சூப்பர் மாடு. ஏதோ பண்ண சாரியா வேணாம். இந்த மாதிரி தங்க காசு. ஏய் தங்க தங்க பழக்கடை பழசு சேலை ஒன்று சூப்பரா வாங்கிக்க. தள்ளிக்க சேலை சேலை வாங்கிக்க.
வரமாடு
சைக்கிள் உண்டு. ஆகா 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 சாக்க அது பார்க்கிற பாருங்க பாரியா.
வரமாடு திண்டுக்கல் மாவட்டம் கோயில்பட்டி ஆர்கே.
சைக்கிள் மட்டும்தான். பாப்பி வந்து சூப்பர்.
வாங்கிட்ட வாங்கிட்ட அண்டா வாங்கிட்ட சேர் வாங்கிட்ட பெத்து தலைவர் வாங்கிட்ட வருகின்ற வீரமங்கை சைக்கிள் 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 வா.
உரிமையாளர்கள் உரிமையாளர்கள்
வீரமங்கை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். பொங்கல் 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 வாழ்த்து வாழ்த்து.
மதுரை மாவட்டம் காசி நினைவாக சாமி பிரதர்ஸ் குட்டை.
மாறு வெட்டி மாறு வெட்டி மாறு வெட்டி. அண்டா வாங்கிக்க போ. அண்டா அண்டா அண்டா. சுத்துற பாப்பி வழங்கும் தங்க காசு. தங்க காசு உண்டு. உனக்கு தங்க காசு உண்டு. தங்க கொடு. இந்தா, டேய், சைக்கிள் இருக்கு தங்க காசு.
பரிசா கொடுங்கப்பா கமிட்டி, இவங்களுக்கு பரிசு கொடுங்க இவருக்கு.
அரூர் பாபு தங்க காசு. சூப்பர். தட்டுங்க. டேய் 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 டேய். மாடு யாருப்பா போட மாடு? கிஃப்ட் எங்கேமா போவீங்களா? கிஃப்ட் பாக்ஸ் மட்டும் சூப்பரா வீரடா. மாடு புடி மாடு சென்ற மாடு புடி மாடு.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க.
தங்க காசு ஒன்று சூப்பர். ஓட புடி ஓட புடி விட்டு கொடுத்து புடி.
ஒருத்தர் ஒருத்தர் நிக்கிறாங்க, விட்டுருப்பா.
பொங்கல் வாழ்த்து பொங்கல் வாழ்த்து பொங்கல்.
இப்ப இதுல யாருமே கிடையாது. நீ மாடை விட்டுரு,
மேடம் மேடம் மாடு புடி மாடு இல்ல.
மாடை விட்டுலாம் மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு மாடு மாடு
பாருங்க பாருங்க, மாடு வந்து கீழே கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்கப்பா, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர். மாடு வெற்றி. பாபி மெத்த வாங்கிக்க.
இப்ப அந்த மாடு
பால்
வடக்கு தெரு ராமன் மாடு.
வருகின்ற மாட்டு மாடு பரிசு இல்ல, மாடு பரிசு இல்ல, மாடு பரிசு இல்ல. விட்டு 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 போட்டு.
பொங்கல் கிடையாது.
மாவட்டம் எஸ் ஆலங்குளம் விஷ்ணு மாடு
அந்த மாட்டு ஓனர்களை வெளியே அனுப்புங்க.
சாந்திரா சாந்திரா
அவுக்கப்படுகிறது.
அந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டுருக்கானுங்க பாருங்க,
வீர சாந்திரா சூப்பரா. ஒரே முறா ஒரே முறா.
மதுரை மாவட்டம்
சிறப்பான முடி
வெளியே போங்கப்பா.
தொட்டியப்பட்டி ராமன் காளை அழகர் மாடு அவுக்கப்படுகிறது.
சிறப்பான மாடு. நூத்தி மாடு பிடி மாடு நூத்தி பதினேழு
மாட்டு ஓனர்ஸ் வெளில போங்கப்பா.
மதுரை மாவட்டம் எஸ் கருப்பு
நூத்தி டிவிஎஸ் சேரு. சூப்பரா சூப்பரா. தாங்க தாங்க
மாடு பிடிக்கும் போது மாட்டோட திமிழ தவிர
கார் ஒன்று.
கோவில் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடுபிடி வீரர்கள் உங்களோட பரிசு பொருளை வெளியேறுங்கப்பா.
சூப்பர் சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரடா அழகுடா பல மச்சான் சூப்பர். அரச விட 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 ஏ விட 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 வெட்டி வெட்டி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபா. எலும்பு ஒண்ணு சூப்பர்.
மதுரை மாவட்டம் கருவாயூரணி சூர்யா மாடு அவுக்கப்படுகிறது.
தங்க காசு தமிழ்நாடு
மலையரசு
தமிழ்நாடு சார்பாக
துணை தங்க காசு தங்க காசு.
கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏய் யார் போட தங்க காசு?
செயலாளர் அவர்கள் மாடு அவுக்கப்படுகிறது.
ஆறா சகா மாடு சூப்பரா. மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு.
மதுரை
நூத்தி பதினெட்டு நூத்தி பதினெட்டு சூப்பர்.
மாடு அவுக்கப்பட்டு மதுரை தொண்டமான்பட்டி வடநாடு கருப்புசாமி கோவில் மாடு அவுக்கப்படுகிறது.
ஏய்
தூக்காதீங்க.
இல்ல சார், மாட்டு பரிசு சென்று சார். சூப்பர். பரிசு சென்று சார். ஐயோ சுத்துனா அமைச்சர் வழங்கும் சைக்கிள். ஒரு அப்படி
Madurai S S colony Ramdas Samuel மாடு அவுக்கப்படுகிறது.
அதான் சூப்பரா.
Madurai S S colony Ramdas Samuel
மாடு புடி மாடு விட்டு நூத்தி பதினாறு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்ககாசு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
மாடு அவுக்கப்படுகிறது.
அனிதா வழங்கும் மிக்சி. சூப்பரா. மாடு பிடி மாடு நூத்தி முப்பது.
மரவப்பட்டி வடிவேல் மாடு அவுக்கப்படுகிறது.
டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வடக்கு தெரு ஜி
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது மாடுபிடி வீரருக்கு.
ராமன் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி இந்த மாட்டுக்கு தங்கமகன் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. மாடு புடி மாடு.
ஆணையூர்
நூத்தி ஒன்று. ஒரே காசு மல்லியப்ப குழுமிலே சூப்பரா ஆகாசங்க மாடு வெட்டு தங்க காசு
வேட்டை ஊரணி திருவேட்டை ஐயனார் கோவில் மாடு அவுக்கப்படுகிறது. ஆணையூர் வேட்டை ஊரணி திருவேட்டை அம்மன்.
தங்க காசு. ஒரு பாப்பா மாடு வெட்டி மாடு வெட்டி. இந்தா ஏய் ஏய் தங்க இருப்பா. மாடு வெட்டி. வாங்கிட்டீங்களா? தங்க சைக்கிள் வாங்கிக்க நீ வா, நீ சைக்கிள் வாங்கிக்க.
ஆணையூர் இளநேரு அருள்பாண்டி
ஏய் வாட தம்பி, அமைச்சர் மூணு பேர் சைக்கிள் வாங்கிக்க.
மாட்டை பிடிக்காதீங்க. தம்பி எங்கப்பா வச்சிருக்கீங்க?
ஆ டேய் தம்பி தாங்க தாங்கடா வாங்கடா அட்டை வாங்கடா.
பிடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல கூட காணோம் அந்த பசங்களுக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு.
விஐபி வழங்கும் அண்டா ஒன்று, வேலுப்பிராண்டு பேக்கு ஒன்று, அமைச்சர் வழங்கும் துண்டு பஸ் ஒன்று. மாடு வெட்டி. தாங்க
மாடு மாடு
மெத்த மெத்த வைக்க.
மாடு
ஏ மெத்த மெத்த. மெத்த மெத்த.
பாலமேடு ஜெயராமன் மஞ்சுளா அச்சம்பட்டி மணிகண்டன் பேக்கரி
இந்த மாட்டுக்கு கேசி பஞ்சம் சைக்கிள் சூப்பர் தான். சைக்கிள் சைக்கிள் இல்ல சூப்பர். அண்ணா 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 மாடு என்ன பண்றது?
ஆலங்குளம் கல்லாணை குட்டிப்புலி காளை அவுக்கப்படுகிறது.
சைக்கிள் டாடா டோக்கன்
ஆலங்குளம் கல்லாணை
வருகின்ற மாட்டுக்கு தாங்க. சூப்பரா சூப்பரா மாடு புடிமாடு.
சொக்குளம் ராஜன் அம்பையர் அவுக்கப்படி அவுக்கப்படுகிறது.
நூத்தி முப்பது வருகின்ற காலத்து சூப்பர். டாடா ஐடி சேண்டா தங்கஸ் தங்கஸ் வாங்கிக்க.
முதல் பரிசாக
சூப்பர். பொங்கல் வாழ்த்து, பொங்கல் பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
ஒரு ஆளே ஏறலாம்.
ரெண்டு பேர் பிடிக்காத தம்பி, ரெண்டு பேர் பிடிக்காத.
மாடு வெட்டி, மாடு மாடு வெட்டி.
மாடு வெட்டிப்பா.
மாடு வெற்றி பெற்றுச்சு, நீங்க விட்டுட்டு போங்க.
தம்பி
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
ரவுண்டு சேரு சாமி மொத்த மாட்டுக்கு சூப்பரா மாடு மாடு.
மாடு பொடி மாடு விட்டுருப்பா, விட்டுருப்பா.
பாலமேடு அமர் முனியாண்டி மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி பதினாறு சூப்பர். டேய் தும்புல வேணும் பசங்களா.
திருமகூர்
சாப்பி டீ தமிழ் ஃபேனு
மாடு
போலீஸ் ஏன் வண்டி எடுக்கவே மாட்டீங்க?
நிப்பான் சேரு ஆறு கொடு.
மாடு ரிட்டர்ன் வருது.
அரவிந்தராஜ் அரவிந்தராஜ்
தம்பி சூப்பர். ஆ மாடு வெட்டி. ஏ மாடு மாடு
கிரவுண்ட்ல இருக்க பசங்களை அடுத்து ஓட்டுங்க.
சூப்பர். தங்க காசு, இந்த மாதிரி தங்க காசு, தங்க காசு.
கருவனூர் மச்சக்காளை மாடு அவுக்கப்படுகிறது. கருவனூர் மச்ச
நூத்தி ஏழு நூத்தி ஏழு நூத்தி ஏழு.
பா, ரெண்டு பேர் பிடிக்காதீங்கப்பா. வெளியே துரத்திட்டு போங்கப்பா. மாடு பொடி மாடுப்பா.
மாடு புடி மாடு.
மாடை சீக்கிரமா அவுத்து விடுங்கப்பா, டைம் ஆயிட்டே இருக்கு.
ஏ மாடு இதுதான்.
மாடு பொடி மாடுப்பா, பொடி மாடு விட்டுருப்பா தம்பி, விட்டுருங்க.
மாடு புடி மாடு. சைக்கிள் அமைச்சர் வழங்கிய தங்க காசு. சூப்பர். மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு பிடிக்கலாம்.
பாலமேடு
சூப்பர்.
பாலமேடு கிழக்கு தெரு ராமர் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு புடி மாடு
பாலமேடு ராமர் மாடு அவுக்கப்படுகிறது.
நூத்தி ஏழு வா.
வெளில போங்க.
சூப்பர். தங்க தங்க சங்க அமைச்சர்
மாடெல்லாம் ரிட்டர்ன் வருது.
ஒன்று கேசிபி டி-ஷர்ட் அமைச்சர் சூப்பரா வீரண்டா ஊரா சூப்பரா.
யாருக்கும்
வீதி எம்என்
மாடு புடி மாடு விட்டு மாடு விட்டு விட்டு புடி வா. நூத்தி பதினாலு
மாடு நூத்தி பதினாலு வாப்பா, நூத்தி பதினாலு வாப்பா.
மாடு பிடி மாடா, பிடி மாடு தானே?
மாடு வா சார். ஆமா சார். அந்த மாடு வந்து வெட்டியா ஒரு புடிச்சிருக்க மாடு புடி மாடு.
ஏய், மாட்டை கூட்டு போங்கப்பா.
ஆஹா சூப்பர். ஆறா சாக்க மாடு புடி மாடு நூத்தி நாற்பது ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு.
ரெண்டு பேர் சேர்ந்து
மாடு ரிட்டர்ன்.
வருகின்ற காலைக்கு மலக்குளத்துக்கு அண்டா ஒன்று சர்பே சேரு உதயம் சாக்கடை சார் மாடு அவுட்டா நிக்குது
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
ஓகே ஓகே.
பாக்குது. ஆறா சாக்க சூப்பர் சூப்பரா சூப்பரா வீரண்டா வீரண்டா. மாடு மாடு புடி மாடு விட்டு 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 புடி விட்டு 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 புடி மாடு புடி மாடு விட்டுடா ஏ விட்டுடா புடி மாடுடா. நூத்தி ஏழு வாடா.
நூத்தி ஏழு வாப்பா.
அண்டா ஒன்று அமைச்சர்கள் கிட்டு ஒன்று ஐயனார் அண்டா ஒன்று சர்பே சேர் ஒன்று பாப்பி தலானி நிப்பான் சேரு பாப்பி தலானி அதான் சூப்பர்ங்க.
ஒவ்வொருத்தரா பிடிங்கப்பா.
மறுசாடுமா சேரு அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ். மாடு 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 மாடு
அடுத்து மாடை அவுத்து விடு, அவுத்து விடுங்கப்பா.
பாப்பி தலானி சூப்பர். ஓடு ஓ மாடு வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டு.
ஏய், ஒருத்தர் பிடிங்கப்பா. விட்டு விட்டு விட்டு.
பா, ஒருத்தர் பிடிச்சாதான் நீங்க தள்ளி போங்க.
நிப்பான் சேரு வருகின்ற காலம் சூப்பர்.
மாடு உரிமையாளர் தள்ளி போங்க.
ஏழு ஏழு மாடு வெட்டு மாடு வெட்டு.
பாலமேடு மருத மாடு பாலமேடு மருத முனியாண்டி மாடு அவுக்கப்படுகிறது.
ஏ கல்யாணம் பரிசா
பா கிளம்புப்பா, மாடு உரிமையாளர் ஏன் நிக்கிறீங்க? பரிசு வாங்கிட்டா கிளம்புங்க.
ஓனர்ஸ் எல்லாம் கிளம்புங்க, வெளியில கிளம்புங்க.
ஸ்கொயர் ஃபேனு நிப்பான் சேரு அந்த சூப்பரா மாடு புடி மாடு சூப்பரா வீரன் வாடா விட விட நூத்தி ஏழு நூத்தி ஏழு வாடா.
அண்டா அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் வெள்ளைக்கார சூப்பர் வாடா சிறப்பா சிறப்பான ராஜா வாடா வாடா வாடா. நூத்தி இருபத்தி ஒண்ணு நூத்தி.
கரூர் பாம்பு மெத்த சூப்பர்.
சார் சார் யாரு டெப்டி கலெக்டர் யாரு?
பாப்பி மெத்த ஒரு பாப்பி மெத்த மாட்டுக்கு வந்துடும். ஏ தங்கேஷ் தங்கேஷ்.
முன்னாடியே வந்தவங்களை பார்த்து இறக்கி விடுங்கப்பா.